வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு விரிவான உரையாடல்ல சந்திக்கிறோம். தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலினோட அரசியல் அணுகுமுறை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். குறிப்பா இந்த நட்பு அரசியல் இல்ல நாகரிக அரசியல்னு சொல்றாங்களே, அது பத்தி. இதுக்கு அடிப்படையா உங்ககிட்ட இருந்து கிடைச்ச ஒரு கட்டுரை MK Stalin நட்பரசியலின் புதிய முகம் அந்த தலைப்புல வந்திருக்கு. இது ஒரு குறிப்பிட்ட பார்வை முன்வைக்குது. அதை வச்சுதான் நம்ம பேச போறோம். சரி, நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கட்டுரைப்படி தமிழ்நாட்டு அரசியல்ல என்ன மாதிரி மாற்றங்கள் தெரியுது, எந்த மாதிரி திருப்பு முனைகள் முக்கியமானதா இந்த கட்டுரை பாக்குது, இதுக்கு பின்னணி என்னவா இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் அலசி பார்க்கலாம். சரிதானே? ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த கட்டுரை சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், 2018ல கலைஞர் மறைஞ்ச பிறகு ஸ்டாலின் திமுக தலைவரா பொறுப்பெடுத்ததுல இருந்து ஒரு புது கட்டம் ஆரம்பிச்சதா சொல்றாங்க. அதாவது அந்த பழைய தலைமுறை அரசியல்வாதிங்க மாதிரி இல்லாம, ரொம்ப கடுமையான சொற்போர், தனிநபர் தாக்குதல் இதெல்லாம் இல்லாம ஸ்டாலின் ஒரு நாகரிகமான உரையாடலை முன்னெடுக்க முயற்சி செஞ்சதா இந்த கட்டுரையோட வாதம் இருக்கு. எப்படி சொல்றாங்கன்னா, அரசியலை சொல்லாடல் மேடையிலிருந்து நாகரிக உரையாடல் மேடைக்கு மாத்துன மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த கட்டுரை இத ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஏன்னா அவங்க பார்வையில நம்ம தமிழ்நாட்டு அரசியல் களம்ங்கிறது ரொம்ப காலமா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட பேச்சுகள், காட்டமான விமர்சனங்கள், சில சமயம் தனிநபர் தாக்குதல், ஏன் பழிவாங்கும் மனப்பான்மை கூட இருக்கிற மாதிரி தான் பார்த்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு தலைவர் நாகரிகமான பேச்ச முன்னிறுத்துறார்னா அது அரசியலோட அடிப்படை அணுகுமுறையையே மாத்துற முயற்சி தான் இந்த ஆய்வு சொல்லுது. இது ஸ்டாலின் தலைமையோட ஒரு முக்கிய அடையாளமா வந்துச்சுன்னு இந்த கட்டுரை நம்புது.
ஓஹோ, அப்போ இந்த நாகரிக அரசியல்னு சொல்றதுக்கு இல்ல நட்பு அரசியல்னு சொல்றதுக்கு முதல் பெரிய டெஸ்ட் மாதிரி இந்த கட்டுரை எதை சொல்லுது? ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் அதிமுகல பிளவு வந்துச்சு, அத சொல்றாங்க இல்லையா?
சரியா சொன்னீங்க. ஆமா, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதிமுக Sasikala அணி, O Panneerselvam அணின்னு ரெண்டா பிரிஞ்சு ரொம்ப கடுமையான மோதல் போயிட்டு இருந்த நேரம் அது. அப்போ திமுக எதிர்க்கட்சியா இருந்துச்சு. அந்த அரசியல் குழப்பத்தை வச்சு ஆட்சியை கூட கவிழ்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததா இந்த கட்டுரை விவரிக்குது. இது பொதுவா அரசியல்ல நடக்கிறது தானே?
ஆமா, எல்லாரும் அதான் எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா ஸ்டாலின் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலன்னு இந்த கட்டுரை சொல்லுது. OPS-ஐயோ இல்ல Sasikala அணிய ரொம்ப கடுமையா பேசாம, திமுக எதிர்க்கட்சி தான், ஆனா நியாயம் எங்க இருக்கோ அங்கதான் நிப்போம் அப்படின்னு சொன்னதா மேற்கோள் காட்டுறாங்க. இது அப்போதைய அரசியல் சூழல்ல ஒரு புது விஷயமா பார்க்கப்பட்டுச்சுன்னும் அரசியல் தரம் உயர்ந்த மாதிரி இருந்ததாவும் இந்த கட்டுரை சொல்லுது.
கண்டிப்பா. அந்த மாதிரி ஒரு சூழல்ல அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தது தமிழ்நாட்டுல எதிர்க்கட்சி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு ஒரு புது அர்த்தம் கொடுத்திருக்கலாம்னு இந்த கட்டுரை வாதிடுது. பொதுவா பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியோட வீக்னஸ பயன்படுத்தி குழப்பத்தை முதலெடுத்து ஆட்சியை பிடிக்கிறது தான் பாலிடிக்ஸ்ன்னு நினைப்பாங்க.
ஆமா.
ஆனா இங்க கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறை இருந்ததா இந்த கட்டுரை சுட்டி காட்டுது. இத நட்பு அரசியலோட ஒரு செயல் வடிவம்னு ஒரு கோணத்துல சொல்றாங்க. எதிரிய கவிழ்க்க நினைக்கல, அரசியல் மனநிலைய மாத்த நினைச்சாங்கங்கிற மாதிரி ஒரு வலுவான வாதத்தையும் இந்த கட்டுரை வைக்குது.
சரி, ஸ்டாலின் தரப்புல இப்படி ஒரு நாகரிகமான முயற்சி இருந்ததா கட்டுரை சொல்றப்போ, இதுக்கு அதிமுக சைடுல இருந்து எப்படி ரியாக்ஷன் இருந்துச்சு, அதையும் பேசுதா இந்த கட்டுரை?
ஆமா, அதையும் அலசுது. அதிமுகவோட அரசியல் அடித்தளமே அதோட ஆரம்பத்துல இருந்தே திமுக எதிர்ப்புங்கிற ஒரே பாயிண்ட மையமா வச்சுதான் உருவாச்சுன்னு இந்த கட்டுரை ஒரு கருத்தை முன்வைக்குது. அதாவது திமுகவை எதிர்க்கிறது மூலமாவே தன்னோட அரசியல் அடையாளத்தை பலப்படுத்திக்கிற ஒரு போக்கு அதிமுக கிட்ட இருந்ததா இது சொல்லுது.
ஓஹோ.
திமுக இல்லாம அதிமுக இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அவங்க அரசியல் இருப்பு திமுக எதிர்ப்பை சார்ந்திருந்ததா இந்த கட்டுரையின் பார்வை.
குறிப்பா ஜெயலலிதா இருந்த காலத்துல திமுக ஆட்சிக்கு வந்தா எல்லாம் பாழாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை மக்கள்கிட்ட உருவாக்குற பிரச்சாரங்கள் நடந்துச்சுன்னும், அதுதான் அதிமுகவோட அரசியல் பவர் சோர்ஸா இருந்துச்சுன்னும் இந்த கட்டுரை சொல்லுது. ஆக இப்படி ஒரு பின்னணியில ஸ்டாலின் நட்புன்னு ஒரு கை நீட்டினாலும் அதிமுக அதை ஒரு பாசாங்கு இல்ல அரசியல் தந்திரம்னு நினைச்சு ரிஜெக்ட் பண்ணினாங்கன்னு, ஒத்துழைக்கலன்னும் இந்த கட்டுரை குறிப்பிடுது.
இங்கதான் இந்த கட்டுரை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாவை சொல்றாங்க. அதாவது அதிமுகவோட அரசியல் வியூகம் ரொம்ப காலமா பலியாடு கோட்பாடு, அதாவது ஸ்கேப் கோட்டிங்கிறத அடிப்படையா வச்சு இயங்குச்சுன்னு இந்த கட்டுரை சொல்லுது.
பலியாடு கோட்பாடா? அது என்ன?
சுருக்கமா சொன்னா, இந்த பலியாடு கோட்பாடுனா ஒரு குரூப்போ இல்ல ஒரு தனிநபரோ தங்களோட தோல்விக்கோ நிர்வாக பிரச்சனைக்கோ இல்ல அவங்க ஃபேஸ் பண்ற பிரச்சனைக்கு தாங்களே பொறுப்பேத்துக்காம ஈஸியா பழி போட முடியற இன்னொருத்தர் மேல இல்ல இன்னொரு குரூப் மேல பழிய போட்டுடுறது. இது ஒரு டெக்னிக். இந்த கட்டுரைப்படி தமிழ்நாட்டு அரசியல்ல இது எப்படி யூஸ் ஆச்சுன்னா, உதாரணத்துக்கு ஸ்டேட்ல கரண்ட் கட் ஆச்சுன்னா அதுக்கு காரணம் திமுக. அத்தியாவசிய பொருள் விலை ஏறுனா அதுக்கு காரணம் திமுக. ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு பாலிசி பிரச்சனை வந்தா கூட அதுக்கும் திமுக தான் காரணம்னு தொடர்ந்து எதிர்க்கட்சி மேல பழிய சுமத்துற ஒரு போக்கு இருந்ததா இந்த கட்டுரை சொல்லுது. இதனால என்ன ஆகுதுன்னா, மக்களை பிரச்சனைகளோட மூல காரணம் பத்தி யோசிக்க வைக்காம அவங்கள ஒருவித பயத்துல வச்சே கண்ட்ரோல் பண்ற அரசியல் கலாச்சாரம் வளர்ந்துச்சுன்னு இந்த கட்டுரை ஒரு விமர்சனத்தை வைக்குது.
அப்போ இந்த மாதிரி பலியாடு அரசியல ஸ்டாலின் எப்படி ஹேண்டில் பண்ணார்? அத பத்தியும் இந்த கட்டுரை பேசுதா?
பேசுது. இந்த பலியாடு மனநிலைய உடைக்கிறதுக்கு ஒரு வழியா ஸ்டாலின் சொன்னதா ஒரு விஷயத்தை இந்த கட்டுரை கோட் பண்ணுது. குற்றம் சாற்றுறதால மட்டும் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு வராது. அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு கண்டுபிடிச்சு அதை குடுக்கறதால தான் அரசியல் நியாயம் பெறும். இது ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை மாற்றம் இல்லையா?
ஆமா, இது வெறும் வார்த்தை இல்ல, இது அரசியலோட போக்கே மாத்த நினைச்ச ஒரு மனப்புரட்சின்னு இந்த கட்டுரை வர்ணிக்குதே. அது கொஞ்சம் வலுவான வார்த்தை மாதிரி தெரியுது.
ஆமா, மனப்புரட்சின்னு இந்த கட்டுரை அழுத்தமா சொல்லுது. ஏன்னா அவங்க பார்வையில இது வெறும் பேச்சு மாற்றம் இல்ல. பிரச்சனைக்கு யார் காரணம்னு மாறி மாறி பேசி ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போட்டு டைம் வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா மக்களோட உண்மையான பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு கண்டுபிடிச்சு அதை செயல்படுத்துறத நோக்கி அரசியல் டிபேட்டோட மையத்தையே மாத்துற ஒரு முயற்சி இது.
சரிதான்.
இதன் மூலமா பொது விவாதத்தோட தன்மையையே மாத்த ஸ்டாலின் முயற்சி பண்ணதா இந்த கட்டுரை நினைக்குது. இது பிரச்சனைகளை அணுகுற விதத்துல ஒரு அடிப்படை மாற்றத்தை கேக்குது.
இந்த நாகரிக அரசியல் இல்ல சில சமயம் மனிதாபிமானம் கலந்த அணுகுமுறைக்கு ரொம்ப லேட்டஸ்டா ஆனா ரொம்ப துயரமான ஒரு சம்பவத்தை இந்த கட்டுரை உதாரணமா காட்டுது. 2025 செப்டம்பர் 27 அன்னைக்கு கரூரில் நடந்த அந்த சோக சம்பவம்.
ஆமா, அது தமிழ்நாட்டையே உலுக்கின ஒரு பெரிய அதிர்ச்சி. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம், அதாவது TVK கட்சி, கரூர்ல நடத்தின மாநாட்டுல கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேரு இறந்து போனாங்க. அந்த துயரம் நினைச்சாலே கஷ்டமா இருக்கு.
அரசியல் ரீதியா பார்த்தா ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவுக்கு அப்போதான் வளர்ந்து வர்ற ஒரு கட்சியான TVK மேல கடுமையான விமர்சனம் வைக்க, அவங்க நிர்வாக திறமையை கேள்வி கேட்க இது ஒரு சான்ஸா அமைஞ்சிருக்கலாம். எதிர்த்தரப்பு நம்மள குறை சொன்னாங்க, இப்ப நமக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு, நாமளும் அட்டாக் பண்ணுவோம்னு ஒரு கணக்கு இருந்திருக்கலாம்னு கட்டுரை சொல்லுது. நிறைய பேர் அது எதிர்பார்த்திருக்கலாம்.
ஆனா ஸ்டாலின் அந்த வழியை தேர்ந்தெடுக்கலங்கிறத இந்த கட்டுரை ரொம்ப முக்கியமா சொல்லுது. அவர் அரசியல் ரீதியா பழி வாங்குற மாதிரி எந்த கருத்தும் சொல்லாம முழுக்க முழுக்க மனிதாபிமான அடிப்படையில அந்த சம்பவத்தை அணுகுனதா கட்டுரை விவரிக்குது.
குறிப்பா அவர் வெளியிட்ட அறிக்கையில எந்த ஒரு தலைவரும் தன் தொண்டர்கள் இப்படி இறந்து போறத விரும்ப மாட்டார்னு சொன்னதையும், இதுல சம்பந்தப்பட்ட கட்சியோட பேரையோ தலைவரோட பேரையோ நேரடியா சொல்லாம ரொம்ப பொதுவா பேசுனதையும் கட்டுரை ஹைலைட் பண்ணுது.
அது மட்டும் இல்லாம இறந்தவங்கள கட்சி பேதம் பார்க்காம நம் தமிழ் குடும்பத்தின் உறவுகள்னு அவர் சொன்னது இந்த அணுகுமுறை வெறும் நட்பு அரசியல்ங்கிறத தாண்டி அடிப்படை மனிதாபிமானத்துக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவத்தை காட்டுதுன்னு கட்டுரை சொல்லுது.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, உடனடியா இறந்தவங்க குடும்பத்துக்கு நிவாரண உதவி அறிவிச்சதும், இந்த சம்பவம் பத்தி விசாரிக்க ரிட்டையர்ட் ஜட்ஜ் தலைமையில ஒரு விசாரணை குழு அமைச்சதும் கவர்மெண்டோட உடனடி ஆக்ஷனா இருந்துச்சு. இந்த அணுகுமுறைய ஸ்டாலினோட அரசியல் ஸ்டைலோட ஒரு முக்கிய அம்சமா, தாக்குவதற்கு முன் தாங்குவார், கண்டனம் கூறுவதற்கு முன் கருணை காட்டுவார்னு ஒரு வரியோட இந்த கட்டுரை விளக்குது.
ஆமா, அதாவது ரொம்ப எமோஷனல் ஆகி உடனே ரியாக்ட் பண்ணாம நிதானமாவும் மனிதாபிமானத்தோடையும் செயல்படுற ஒரு தன்மை.
இந்த அணுகுமுறை நட்பு அரசியல்ங்கிறத விட ஒரு படி மேல போய் மனிதாபிமானம் அரசியலை விட பெருசு அப்படிங்கிற கருத்தை ஆழமா சொன்னதா இந்த கட்டுரை நினைக்குது. அதாவது அரசியல் களத்துல எவ்ளோ போட்டி, கருத்து வேறுபாடு இருந்தாலும் மனுஷ உயிரோட மதிப்பும் துயரத்துல பங்கெடுக்கிறதும் எல்லாத்துக்கும் மேலானதுன்னு இந்த செயல்பாடு உணர்த்துனதா கட்டுரை பாக்குது.
அரசியல் எதிரியா நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில இரக்கமும் மனிதாபிமானமும் காட்டுற ஒரு தலைமை உருவாகும்போது அது மொத்த மாநிலத்தோட அரசியல் கல்ச்சரையே ஒரு நாகரிகமான பாதைக்கு கொண்டு போக உதவும்ங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இந்த சம்பவத்தையும் ஸ்டாலினோட ரெஸ்பான்ஸையும் இந்த கட்டுரை முன்வைக்குது.
இது வெறும் அனுதாபம் சொல்றது மட்டும் இல்ல, அரசியல் களத்துல ஒரு புது நெறிமுறைய, ஒரு உயர்ந்த பண்பை நிலைநிறுத்துற முயற்சி என்றும் கூட இந்த கட்டுரை மதிப்பீடுது. இது லாங் டேர்ம்ல இம்பாக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆக மொத்தமா பார்க்கும்போது இந்த கட்டுரை மு.க. ஸ்டாலினோட தலைமை பண்போட சிறப்பம்சங்களா எதெல்லாம் தொகுத்து சொல்லுது?
இந்த கட்டுரைப்படி பார்த்தா ஸ்டாலின் எதிரிகளை சும்மா தோற்கடிக்கிறத விட அவங்களோட நம்பிக்கைய பெற முயற்சி செய்யறதா சொல்றாங்க. அரசியல ஒரு முடிவே இல்லாத போர்க்களமா பார்க்காம அது ஒரு உரையாடலுக்கான இடமா இருக்கணும்னு அவர் விரும்புறதா சொல்றாங்க.
ஓஹோ.
தனக்கு எதிரான கருத்துக்களையோ எதிர்ப்பையோ மொத்தமா அழிக்காம அதுக்கு ஒரு மரியாதையான இடம் கொடுக்கற பண்பை காட்டுறதாவும் இந்த கட்டுரை சொல்லுது.
இது இன்னும் சிம்பிளா சொல்ல, எதிரியை ஜெயிக்கிறதுங்கிறது வெறும் சக்தி, பவர். ஆனா அந்த எதிரியும் மரியாதையோட நடத்துறது தான் உண்மையான தலைமை பண்பு, லீடர்ஷிப் அப்படின்னு ஒரு மேற்கோளை இந்த கட்டுரை சொல்லி ஸ்டாலின் அதை செயல்படுத்துறதா வாதிடுது.
ஃபைனலா இந்த கட்டுரை ரொம்ப அழுத்தமான ஒரு வரியோட முடியுது. அவர் ஜெயிச்சது ஒரு தேர்தல மட்டும் இல்ல, ஒரு யுகத்தோட மனநிலை, மூட் ஆஃப் என் எரா. இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியல் பல வருஷமா கடுமையான மோதல், உணர்ச்சி வசப்பட்ட எதிர்ப்பு, பழிவாங்கல் இதே முக்கியமா பார்த்து பழகின ஒரு சூழல்ல, அதுக்கு பதிலா உரையாடல், நாகரீகம், மனிதாபிமானம் இந்த மாதிரி விஷயங்களை முன்னிறுத்தி அந்த ஒட்டுமொத்த அரசியல் கலாச்சாரத்திலேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வர அவர் முயற்சி பண்ணாரு, இல்ல பண்ணிட்டு இருக்காருங்கிறது தான் இந்த கட்டுரையோட மையக்கருத்தா நமக்கு புரியுது.
அப்படியானா மு.க. ஸ்டாலினோட அரசியல் பாணி பத்தி பேசுற இந்த கட்டுரை தமிழக அரசியலோட மொழி கோபத்திலிருந்தும் ஆக்ரோஷத்திலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சமா நாகரிகத்தை நோக்கி நகர்ந்திருக்கணும், அந்த பயணத்தோட ஒரு முக்கிய அடையாளமா ஸ்டாலின் இருக்காருன்னு ஒரு சித்திரத்தை நமக்கு கொடுக்குது. தமிழகத்தில் அரசியலின் மொழி மாறிவிட்டது. கோபத்திலிருந்து நாகரிகம் வரை நடந்த அந்த பயணத்தின் பெயர் மு.க. ஸ்டாலின். இந்த வரிகளோட கட்டுரை முடியுது. இது இந்த கட்டுரையோட ஒரு தெளிவான பார்வை.
இந்த கட்டுரை சொல்ற கருத்துக்கள் எல்லாம் உள்வாங்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை வருது. அதாவது அதிகார போட்டியையும் எதிரரசிலையும் மட்டுமே மையமா வச்ச ஒரு அரசியல் முறைக்கு பதிலா உரையாடலையும் நாகரிகத்தையும் மனிதாபிமானத்தையும் முன்னிறுத்துற ஒரு அரசியல் பாணிங்கிறது லாங் டேர்ம்ல மக்களோட அரசியல் ஈடுபாட்டையும் பொதுவா அரசியல் சிஸ்டம் மேல அவங்களுக்கு இருக்கிற பார்வையையும் நம்பிக்கையும் எந்த அளவுக்கு மாத்தும்? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.